மாங்காடு கொழுமணிவாக்கம் கோவில் குளத்தில் படிக்கட்டு அமைக்கப்பட்டது தொடர்பாக பரவும் செய்தி உண்மை இல்லை என அமைச்சர் சேகர்பாபு மறுப்பு தெரிவித்துள்ளார். சென்னை பாரிமுனையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
பொறுத்தளவில் பல்வேறு ஆக்கபூர்வமான பணிகள், பக்தர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற பணிகள் தொடர்ந்து வேகத்தோடு செய்து கொண்டு வந்தாலும் அவதூறுகளையும் இட்டுக்கட்டி பரப்புகின்ற பொய் பிரச்சாரங்களையும் அதிகமாக பரப்பி வருவதை நாங்களும் நன்றாக அறிவோம். அது எதனால் என்றால், இந்த ஆட்சி ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி என்று சித்தரிக்க முயன்றார்கள். அதில் எல்லளவும் அவர்கள் வெற்றி பெறவில்லை. நீங்கள் கூறிய அந்த குற்றச்சாட்டில் எல்லளவும் உண்மை இருக்காது. அவதூறுகளுக்கும் இது போன்ற பொய் பிரச்சாரங்களுக்கும் முழுமையான விளக்கங்கள் அவ்வப்போது தரப்படுகின்றன. இந்த கேள்விக்கும் துறையின் சார்பில் இன்றைக்கே விவர அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.